வணக்கம். இன்றைய ஏன், எதற்கு, எப்படி என்கின்ற தலைப்பில நாம் பார்க்க போவது இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பட்ஜெட்ல நாற்பது நாற்பதாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ள ஒரு துறை, அதாவது செமி கண்டக்டர் துறை, semiconductor mission two point zero என்கின்ற ஒரு தொடக்க துறைக்கு, அதாவது செமி கண்டக்டர் துறைக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன செமி கண்டக்டர் துறை? செமி கண்டக்டர்னா என்ன? இந்த நாற்பதாயிரம் கோடி எதுக்கு செமி கண்டக்டருக்கு? செமி கண்டக்டர்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதுக்கு தான் இன்றைய பதிவு. இது நிறைய பேர் பெரும் பேசு பொருளா இருக்கு. செமி கண்டக்டர்னா என்னன்னே தெரியாம ஒரு பேசு பொருளா ஓடிட்டு இருக்கு, பரபரப்பா பேசப்படுகிறது. என்ன நாற்பதாயிரம் கோடி, இவ்வளவு பெரிய தொகை எதுக்கு? கல்வி, சுகாதாரம், பாதுகாப்பு இதற்கு சமமா, அதை விட கூடுதலா நாற்பதாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன செமி கண்டக்டர் துறை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அது தொடர்பாக தான் நாம இதை பார்க்க போறோம். அதாவது உங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்களுடைய எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா, அதாவது என்ன சொல்றேன்னா, ஒரு மின்னணு சாதனங்கள் எல்லாமே, டிவி, செல்போன், ஏன் வாஷிங் மிஷின், இப்ப இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜ், ஃபேன் கூட, எதெல்லாம் ரிமோட்ல இயங்குது அதெல்லாம் கூட, ஏன் ரோபோ எல்லாம், லேப்டாப், கார், கார் கூட ஆட்டோமேட்டிக் கார், கார் எல்லாமே இயங்கக்கூடியது. எல்லா எலக்ட்ரானிக் பொருட்களுக்கும் முக்கியமான ஒண்ணு தேவை, சிப். என்னன்னா அந்த சிப்னா உள்ள ஒரு போர்டு இருக்கும், அதுல நிறைய கோடுகளாக இருக்கும், உங்களுக்கு எல்லாம் தெரியும், கோடுகளால் வரையப்பட்டிருக்கும் அந்த சிப். அதுதான் அந்த சிப், அதுதான் அந்த சிப்புக்குள்ள இருக்கிறது தான் செமி கண்டக்டர். சிப்புக்குள்ள இருக்கிறது தான் செமி கண்டக்டர். அது என்ன செமி கண்டக்டர்? சிப்புனா என்னன்னு தெரியுது இல்ல? எல்லா போர்டுலையும் இருக்கக்கூடிய அந்த கோடுகளால் வரையப்பட்டிருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானிக் ஒரு சாப்ட்வேர். அந்த சாப்ட்வேர் என்பது சிப். அந்த சிப்புக்குள்ளர இருப்பது தான் செமி கண்டக்டர். அது என்ன செமி கண்டக்டர்? சிப்புனா புரியுது, கண்ணால பார்க்க முடியுது. செமி கண்டக்டர்னா என்ன? செமி கண்டக்டர்னா ஒரு சுவிட்ச். உங்களுக்கு எல்லாம் தெரியும், செமினாலே பாதி அப்படிதானே அர்த்தம். அரைகுறை, பாதி, பிப்டி பிப்டி இப்படிதானே அர்த்தம். செமி ஸ்லீப்பர் அப்படின்னு சொல்றோம், பாதி சாய்ந்த பாதி படுக்கை அப்படின்னு சொல்றோம். இந்த செமி கண்டக்டர் அப்படின்னா முதல்ல கண்டக்டர்னா என்னன்னு பார்க்கணும். கண்டக்டர் கண்டக்டர் அப்படின்னா கடத்தி, மின்சாரத்தை கடத்துவது ஒரு கண்டக்டர், புரியுதுங்களா? இப்ப ஒயர் இருக்கு, கண்ணுக்கு தெரியாத அந்த மின்சாரத்தை கடத்துவது உள்ள இருக்கக்கூடிய அந்த காப்பர், காப்பரோ அலுமினியமோ அந்த ஒரு உலோகம். இது பேரு உள்ள இருக்கக்கூடிய அந்த கடத்திக்கு பேரு கண்டக்டர், புரியுதுங்களா? அதுக்கு மேல இருக்கு பாருங்க அந்த ரப்பர், அதுக்கு பேரு இன்சுலேட்டர். இன்சுலேட்டின் இன்சுலேஷன் ஒயர் சொல்றோம். இன்சுலேட்டர், கடத்தாத பொருள். அப்போ அதே போலதான் கடத்தாத பொருள் நம்ம போஸ்ட் மரத்துல இருக்கும் பீங்கான், அது இன்சுலேட்டர். அதுக்கு அதுல போற கம்பி கண்டக்டர். இதான். ஆனா நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது எது? செமிகண்டக்டர். இன்சுலேட்டர் என்பது கடத்தாத பொருள், கண்டக்டர் என்பது கடத்தி. இப்ப இன்சுலேட்டர்னா கடத்தியும் கடத்தாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருள், அதுதான் செமிகண்டக்டர். செமி கண்டக்டர்னா கண்டக்டர் மாதிரியும் செயல்படாம இன்சுலேட்டர் மாதிரியும் செயல்படாம ஒரு நடுத்தரமாக தேவைக்கு கடத்தும், தேவையில்லாத பொழுது கடத்தாது. அதாவது ரெண்டு பணியும் செய்ய செய்யும், இரண்டு பணியும் செய்யும். ரெண்டுலையும் பாதி பாதி தன்மை, கடத்தும் தன்மையும் அதுல இருக்கும், கடத்தாத தன்மையும் அதுல இருக்கும். சில நேரங்கள் இன்சுலேட்டரா செயல்படும், சில நேரங்கள் கண்டக்டரா செயல்படும், கடத்தியாக செயல்படும், சில நேரங்கள்ல கடத்தா பொருளாக செயல்படும். அதுதான் செமி கண்டக்டர். சரி, எதுக்கு செமி கண்டக்டர்? எதுக்கு கடத்தியா செயல்படணும், எதுக்கு சில நேரங்கள்ல கடத்தாம செயல்படணும்? அது என்னது? அது எதுக்கு கடத்தியும் கடத்தாம இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதாரணத்திற்கு உங்கள்ட்ட இருக்கிற போனையே எடுத்துக்கோங்க, டச் போன். அதுக்குள்ள அவ்வளோ போர்டு இருக்கும் பின்னாடி. அந்த போர்டு அதுல கோடு கோடா போடப்பட்டிருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க செமி கண்டக்டர். அந்த ஒவ்வொரு கோடும் செமி கண்டக்டர். அந்த போர்டு தான் சிப். இந்த சிப்புக்கு தேவை செமி கண்டக்டர். செமி கண்டக்டர் எதுக்கு தேவைன்னா, நீங்க போன்ல கொஞ்ச நேரம் போன் பேசுவீங்க, அப்போ கான்டாக்ட் ஆப்ல போறீங்க, அடுத்தது திடீர்னு யூடியூப்புக்கு போறீங்க. அப்ப என்ன செய்யணும்? அந்த லைனை கட் பண்ணிட்டு புதுசா ஒரு லைனுக்கு லைன் கொடுக்கணும். அதாவது இந்த இடத்துக்கு கடத்த கடத்தக்கூடாது, அதாவது கான்டாக்டுக்கு கடத்தக்கூடாது. ஆனா எங்க கடத்தணும்? ஆப் யூடியூப்ங்கிற ஆப்புக்கு கடத்தணும். திடீர்னு யூடியூப்பை மாத்திட்டு திடீர்னு பாத்தீங்கன்னா நீங்க கேலரிக்குள்ள போவீங்க. அப்போ போனையும் கடத்த, போன் பக்கத்துக்கும் அந்த ஒயர் கடத்தக்கூடாது, யூடியூப் பக்கத்துக்கும் அந்த ஒயர் கடத்தக்கூடாது. அப்போ கேலரி பக்கம் கடத்தணும். திடீர்னு பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவோ ஆப் இருக்கும், அதுல போவீங்க. ஆக இந்த மாதிரி ஒரே நேரத்துல நிறைய சுவிட்ச் நம்ம வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் தான் இருக்கும் பல்புக்கு. ஒன்னு போடுவோம், இல்லைன்னா ஆஃப் பண்ணுவோம், அவ்வளவுதான். அவ்வளோ பெரிய சுவிட்ச், அவ்வளோ பெரிய சுவிட்சை நான் வந்து யூடியூப் ஆஃப் பண்ணு, கேலரியை ஓப்பன் பண்ணு, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணு, கான்டாக்ட் போடு, அவ்வளோ சுவிட்ச் வைக்க முடியுமா? முடியாது. இந்த ஒரு மாபெரும் கண்டுபிடிப்பு தான் அந்த செமி கண்டக்டர். கடத்தியாகவும் செயல்படும், கடத்தாமவும் இருக்கும். அதாவது ரெண்டாம் ரெண்டு வேலையும் செய்யும். இன்சுலேட்டராகவும் செய்யும், கண்டக்டர் வேலையும் செய்யும். கடத்தியாகவும் செயல்படும், கடத்தாமலும் இருக்கும். அதான் இந்த லைனை கட் பண்ணிட்டு இன்னொரு லைன் கொடுக்கிறது. ஆகவே அந்த வேலையை செய்யக்கூடியது தான் இந்த செமி கண்டக்டர். சரி, செமி கண்டக்டர் எதால் ஆனது? அவ்வளவும் கண்ணாடி இழை, கண்ணாடி இழைகளால் ஆனது. கண்ணாடி இது எங்க தயார் பண்றாங்க, எப்படி தயார் பண்றாங்க, இந்த எங்க இருக்கு, எப்படி தயார் பண்றாங்க? இந்தியாவுல இந்த செமி கண்டக்டரை இதுவரைக்கும் தயார் பண்ணல. முதல்ல ஒரே ஒரு செமி கண்டக்டர் தயார் பண்ணியிருக்காங்க. அந்த தயார் பண்ணதுல இருந்து ஒரு சிப் தயார் பண்ணாங்க.
அந்த சிப் இஸ்ரோ, அதாவது இஸ்ரோவால முதல் முதல்ல வடிவமைக்கப்பட்டதான் Vikram thirty two bit chip. ISRO தயாரித்த ஒரு சிப். இப்ப ஒரு சிப்பு இந்தியா தயார் பண்ணி, ஒரு இந்தியா சொந்தமா தயார் பண்ணி கண்டுபிடித்து அது விண்வெளி ஆய்வுத்துறைக்கு பயன்படுத்தியிருக்காங்க முதல் ஒரு சிப்பை. இதுக்கு முன்னாடி உலகம் முழுவதும் பல நாடுகள் சிப்பு தயார் பண்ணிட்டு இருக்கு. தென்கொரியா, தைவான், அமெரிக்கா, சீனா, ஜப்பான்லாம் சிப்பு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளால தயாரிக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க India. Vikram thirty two bit சிப்ங்கிறத இஸ்ரோ தயார் பண்ணிருக்கு. அதை வந்து நம்முடைய விண்வெளி ஆய்வுத்துறைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதை அறிமுகமும் படுத்தினாங்க கடந்த ஆண்டு. ஆக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த சிப்பு, அதாவது இந்த செமி கண்டக்டரை வைத்து தயார் செய்யப்பட்ட இந்த சிப், இந்த போர்டு இந்தியாவிலேயே தயார் பண்ணா உலகத்தை நம்ப தேவையில்லை. ஆக நம்ம எலக்ட்ரானிக் பொருள் எல்லாமே வெளிநாட்டிலிருந்து தான் வாங்குறோம். இந்தியாவில் தொழிற்சாலை இருந்தாலும், என்ன ஒரு எலக்ட்ரானிக் தொழிற்சாலை டெல்லியில இருந்தாலும் எங்க இருந்தாலும் மும்பையில இருந்தாலும் அந்த சிப் இருக்கு பாத்தீங்களா, அந்த சிப் செமி கண்டக்டரால உருவாக்கப்பட்ட சிப், அது இந்தியாவில் இதுவரைக்கும் தயாரிக்கப்படவில்லை. இதுவரைக்கும் ஒரே ஒண்ணுதான் தயார் பண்ணியிருக்காங்க, அது Vikram thirty two bit chip இஸ்ரோவால. இதுக்கு முன்னாடி எல்லாமே வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி தான் பண்றாங்க. இந்த இறக்குமதிக்கான செலவு அதிகமாகுது. திடீர்னு இப்ப உலகத்துல பெரிய அளவுல பிரச்சனை எல்லாம் நடைபெற்றிருக்கு, வார், உலக வார், இப்படி எல்லாம் வரும் பொழுது பாருங்க, தென்கொரியா கிட்ட இருக்குது சிப்பு சப்ளை பண்றாங்க, தைவான் சப்ளை பண்ணுது, அமெரிக்கா சப்ளை பண்ணுது, சீனா சப்ளை பண்ணுது, ஜப்பான் சப்ளை பண்ணுது. இவங்களை எதிர்நோக்கி நாம இருக்க வேண்டியிருக்கு. அப்ப இவங்க இல்லைன்னா நம்மள்ட்ட எலக்ட்ரானிக் பொருள் உற்பத்தியே இல்லாமல் போயிடும். நம்முடைய ராணுவத்திற்கு தேவையான எல்லா கருவிகளும் அதுல இப்ப எல்லாமே எலக்ட்ரானிக், எல்லாமே ரேடார்ல இருந்து அதுல இருக்கக்கூடிய எல்லாமே ரேடார்ல ஏன் இப்ப இருக்கக்கூடிய ரேடார்ல இருந்து ஏன் ட்ரோன், எல்லா ரிமோட், இது எல்லாத்துக்கும் சிப் வேணும். ஆளில்லா விமானம், இந்தியாவிலே விமானம் தயார் பண்ணலாம், எல்லாமே தயார் பண்ணலாம். எல்லாம் எதுக்குள்ள இருக்கு, எல்லா ஹார்ட்வேர்ஸ் எல்லாம் தயார் பண்ணிடலாம் நம்ம. இந்த ஒன்னே ஒண்ணு, இந்த செமி கண்டக்டரை வைத்து இந்த சிப்பு தான் என்ன தயார் பண்ண முடியல, அதையும் கண்டுபிடிச்சாச்சு. அதை நிறைய தயார் பண்ணா இந்தியா கணினி தொழில்நுட்பத்துல முன்னணி வகிக்கும். எலக்ட்ரானிக் பொருள்லாம் இந்தியாவிலேயே உற்பத்தி பண்ணலாம், இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட இதுக்காக நாற்பதாயிரம் கோடி நிதியை ஒதுக்கி இருக்காங்க. செமி கண்டக்டர் துறைக்கு நாற்பதாயிரம் கோடி நிதி. Semiconductor mission two point zero என்ற ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. ஏற்கனவே இது யாருக்கு கொடுக்கும்? ஏற்கனவே டாடா ஹெச்சிஎல் கம்பெனிக்கு உதவி பண்றதுக்காக இந்த நிதியும் கொஞ்சம் செலவிட போறாங்க டாடா. ஏனென்றால் அவர்கள்ட்ட கொடுத்து அவர்கள்ட்ட இருந்து சிப்பு தயார் பண்ணி வாங்க போறாங்க ஹெச்சிஎல். ஏன்னா நாம ஒரு மாணவர்களுக்கு பயிற்சி கொடுப்பது என்பது ரொம்ப சிரமம். ஏனென்றால் ஒரு தொழில்நுட்பத்தை வெளிநாட்டிலிருந்து அதை அறிந்து புரிந்து இல்லைன்னா தானா கண்டுபிடித்து அதை தமிழ் இந்தியாவில் அதை வடிவமைத்து உருவாக்கணும்னா அதுக்குன்னு ஒரு நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைச்சாதான், ஒரு இந்திய நிறுவனமா இருக்கணும், இல்லைன்னா ஒரு தனியார் நிறுவனம் இருக்கணும். அதுக்கு நிதி உதவி கொடுக்கணும், ஊக்குவிக்கணும். அதுக்காக டாட்டாவுக்கும் ஹெச்சிசிஎலுக்கும் இந்தியாவே இன்னும் சில நிறுவனங்களை தொடக்க போகுது அரசு. அதன் மூலமாக இந்த செமி கண்டக்டரை வைத்து நிறைய சிப் உருவாக்க போறாங்க. சிப் உருவாக்கிட்டாக்க, நிறைய சிப் உருவாக்கிட்டா இனிமேல் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுவ செய்ய இறக்குமதியை எதிர்நோக்கி இருக்க வேண்டிய தேவையில்லை. தைவான், அமெரிக்கா, சீனா, ஜப்பான், தென்கொரியா போன்ற நாடுகளை நம்பி இருக்க வேண்டிய சிப்புக்காக. நாமே சிப்பு தயார் பண்ணா எலக்ட்ரானிக் பொருளை நாமே இனிமேல் தயார் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட செமி கண்டக்டர் துறைக்கு நாற்பதாயிரம் கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. சரி, இது எங்கிருந்து தயார் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணாடி இழை தான். கண்ணாடி எப்படி தயார் பண்றாங்க உங்களுக்கு தெரியும்னு? கண்ணாடி என்பது ஒரு சிலிக்கான், சிலிக்கான் சிலிக்கான் அவர் ஒரு சாயில், கடற்கரை மணல் வந்து சிலிக்கான் டை ஆக்சைடு அதுல இருக்கு நிறையா, உங்களுக்கு எல்லாம் தெரியும். தூத்துக்குடியில இருக்கும் நிறையா, சிவப்பு மண்ணெல்லாம் நிறைய இருக்கு பாருங்க, சிலிக்கான். அதே போல சாதாரண மணல் இருக்குல்ல, கடற்கரை மணல் மட்டும் இல்லாம நிறைய ஒரு சில இடங்கள்ல சில ஏரியாக்கள்ல இருக்கு, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கூட சில இடங்கள்ல இருக்கு. இந்த மாதிரியான அந்த சிலிக்கான்ங்கிற மணல் அதுல இருக்கு. அது வந்து ஒரு தாது தான் சொல்லணும், அதுல இருந்து கண்ணாடி தாது தான் அதை சொல்லணும். இந்த மணலை சுமார் ஆயிரத்தி எழுநூறு டிகிரி செல்சியஸுக்கு வெப்பநிலைக்கு உயர்த்தி, ஆயிரத்தி எழுநூறு டிகிரி டெம்பரேச்சர் உயர்த்தி அந்த மணலை உருக்கி அதிலேருந்து அதை கண்ணாடியை தயார் பண்றாங்க. கண்ணாடியை எப்படி இருக்கும்? கலர்லெஸ், அதாவது ஜொலிக்கக்கூடிய மின்னக்கூடிய இந்த கண்ணாடி இழைகளை தயார் பண்றாங்க. அந்த அதுக்கான ஒரு தொழில்நுட்பத்தை இந்தியாவிலேயே உருவாக்கி இந்த இந்திய மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அதன் மூலமாக மாணவர்களுக்கு கல்வி கொடுத்து இந்த துறையை ஒரு மேம்பட்ட துறையாக உருவாக்கி உலக வல்லரசுடன் நாம என்னென்னலாம் நம்மள்ட்ட என்னென்ன நம்ம வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்றோமோ அதையெல்லாம் இந்தியாவிலேயே தயார் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்துல எல்லாவற்றையும் முழுமையாக தன்னிறைவு பெற வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துல இப்பொழுது இந்த செமி கண்டக்டர் துறைக்கு நாற்பதாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அது அரசு ஒதுக்கி இருக்கிறது நாற்பதாயிரம் கோடி, அது என்ன என்று தெரியணுங்கிறதுனாலதான் இந்த பெரிய ஒரு விளக்கம். செமி கண்டக்டர்னா என்ன, சிப்புனா என்ன, இந்த செமி கண்டக்டர் எங்க தேவைப்படுகிறது, எதுக்காக இந்த செமி கண்டக்டர், எங்க இருக்கு செமி கண்டக்டர் போன்ற புரிதல் வேண்டும் என்பதற்காக இந்த தகவலை உங்களுக்கு வழங்கி இருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நன்றி.